இன்னைக்கு வீட்டுக்கு guest வராங்கன்னு ஒரு சட்டி இல்லைங்க, ஒரு டபரா ஃபுல்லா மீன் வாங்கியிருக்கோம் இன்னைக்கு.
வாங்க ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலையிலே வந்துட்டீங்க போல.
ஷீலா இருக்கு, சங்கரா இருக்கு, காரப்பொடி இருக்கு, நாக்கு மீன் இருக்கு.
ஆ. சரி ப்ரோ. சரி.
ஆக்சுவலா இதெல்லாம் சண்டே பண்ண பிளான்ங்க. சண்டேவே நிறைய ஃபிஷ் எல்லாம் வாங்கலாம் அப்படின்னு பக்கத்துல இருக்க மார்க்கெட்டுக்கு போனா மீனும் ஃப்ரெஷ்ஷா இல்ல, ரேட்டுமே ஓவரா இருந்துச்சு. பட்டுன்னு நமக்கு ராஜா ஸ்வீட்ஸ் பிரதர் தான் ஞாபகத்துக்கு வந்தாரு. அவருக்கு ஒரு போனை போட்டுட்ட முன்னாடி நாள் நைட்டே. இன்னைக்கு காலையிலே 8 மணி தான் ஆகுது, அதுக்குள்ள கொண்டு வந்து ஃப்ரெஷ்ஷா காசிமேட்ல இருந்து எல்லாத்தையுமே ஃப்ரெஷ்ஷா பேக் பண்ணி க்ளீன் பண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டாரு. உள்ள என்னெல்லாம் ஃபிஷ் வாங்கியிருக்கோம் அப்படின்னு காமிச்சிருவோமா? காசிமேட்ல மார்க்கெட்ல இருக்க மொத்த மீனும் இன்னைக்கு நம்ம வீட்டுல தாங்க இருக்கு. எவ்வளவு நீட்டா க்ளீன் பண்ணி பேக்கிங் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் சங்கரா மீன், நம்ம ஃபேமிலியோட ஃபேவரட் மீன். எல்லாமே ஜிப்லாக் கவர்ல போட்டு நீட்டா க்ளீன் பண்ணி பேக் பண்ணி கொண்டு வந்திருக்காருப்பா. வறுவலுக்கு நம்மளோட ஆல் டைம் ஃபேவரட் சீலா மீன். ஒன்னே எல்லாம் எங்க டீச்சர் பேரு ஷீலா அப்படின்னு கலாய்க்காதீங்க, மீன் பேரை சொன்னாங்க. இது வந்து நாக்கு மீன். இது வறுவல் குழம்பு எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும்க்கா அப்படின்னு சொன்னாரு. நாங்க இது வரைக்கும் இதை சாப்பிட்டதில்ல. சரி ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுவோம், நல்லா இருந்துச்சு அப்படின்னா ரெகுலரா இந்த மீனை நெக்ஸ்ட் டைம் நம்ம வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வாங்கியிருக்கேன். இது வந்து காரப்பொடி மீன்ங்க. இந்த காரப்பொடி மீன்ல வந்து மிளகெல்லாம் அரைச்சி போட்டு குழம்பு வச்சு கொடுங்கக்கா, சளியெல்லாம் பறந்து போயிடும் அப்படின்னு பிரதர் சொன்னாரு. அதனால காரப்பொடி மீனையும் கொஞ்சம் வாங்கியாச்சு. இதெல்லாம் ராஜா ஸ்வீட்ஸ்ல இருந்து வாங்கின மீனுங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கும், குவாலிட்டியாவும் இருக்கும். போட்ல இருந்து வந்த உடனே அப்படியே ஃப்ரெஷ்ஷா வாங்கி கொண்டு வந்து கொடுத்துருக்காரு. நீங்களும் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான மீன்லாம் சாப்பிடணும், அப்படியே போட்ல இருந்து வந்த உடனே ஃப்ரெஷ்ஷா வாங்கி சாப்பிடணும் அப்படின்னா இன்ஸ்டாகிராம்ல இருக்க ராஜா ஸ்வீட்ஸ் அவரோட கான்டாக்ட் நம்பரும் நான் ஸ்க்ரீன்ல வைக்கிறேன். வேணுங்கிறவங்க அவருக்கு கால் பண்ணி ஒன் டே பிஃபோரா கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப்லயோ சொல்லிட்டீங்கன்னா உங்க வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துருவாரு.